இப்போது நம்ம வீட்டில் இருக்க திங்ஸை வச்சு நம்ம ஈஸி சிம்பிளாக ஒரு இட்லிக்கு ஒரு சாம்பார், pasiparuppu sampar வைக்க போகிறோம். பாருங்கள், pasiparuppu நல்லா வேக வச்சிட்டோம் அலசிட்டு. இப்போ அதில் நம்ம என்ன செய்ய போகிறோம்னா, நம்ம வீட்டில் இருக்கிற முருங்கைக்காய், இங்கே பாருங்கள், முருங்கைக்காய், உருளைக்கிழங்கு, வெங்காயம் இதெல்லாம் சின்ன சின்னதாக பொடி பொடியாக நறுக்கி நம்ம வேக வைக்க போகிறோம். வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகாய் எல்லாத்தையும் வேக வச்சுட்டு லைட்டாக மஞ்சத்தூள் போட்டு காரம் இல்லாமல் நம்ம சாம்பார் வைக்க போகிறோம். சரிங்களா? idli sampar. நம்மளோட காயெல்லாம் வந்துருச்சு. லைட்டாக தூள் போட்டாச்சு. இப்போ பாருங்கள், எண்ணெய் காஞ்சிருச்சு. நம்ம வந்து ஜீரகமும் கடுகு உளுந்தம்பருப்பும் போட்டு தாளிக்க போகிறோம். நல்லா கடுகு உளுந்தம்பருப்பு வந்துருச்சு. கருவேப்பிலையை போட்டு நல்லா தாளித்து வதக்கிட்டு எடுத்து கொட்டினோன்னா முடிஞ்சு. இப்போது தாளித்து கொட்டியாச்சுங்க பாருங்கள். இப்போது நம்மளோட சூப்பரான pasiparuppu sampar ready. Thank you.